படைப்பகத்தில் இந்த ஊர் போகும் மேகங்கள், the clouds that go home என்ற இந்த தலைப்பில் இருக்கின்ற கண்காட்சி பல உட்பொருள்கள் நிறைந்ததாக தாயகத்தில் இருக்கின்ற எங்களுடைய உறவுகளை நினைவூட்டுகின்ற வகையில் உங்களுடைய உணர்வுகள், இளையவர்களான உங்களுடைய உணர்வுகள் ஒரு பேசு பொருளாக்குகின்ற இடமாக இந்த அகத்தை, இந்த கலையகத்தை, இந்த இடத்தை உருவாக்கியிருக்கிறீர்கள். வெறுமனே ஓவியங்கள், புகைப்படங்கள் அல்லது ஒரு நினைவுப் பொருட்கள் என்று மட்டும் இல்லாமல் அதற்கு மேலாக அதை சிந்திக்க வைக்கின்ற இடமாக, அதை பற்றி எல்லோருமே பேசுகின்ற இடமாக இந்த இடம் மாறி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே உங்களுடைய எண்ணத்தில் நீங்கள் இந்த இளையவர்கள் எல்லோருமே தாயகம் சென்றிருக்கிறீர்களா, அல்லது இந்த தாயகத்துக்கு சென்ற அந்த உணர்வுகளில் இருந்தால் நீங்கள் இந்த விடயத்தை எடுத்து வந்தீர்களா?
ஓ, நிச்சயம். ம்ஹ்ம். ஆம், இந்த நிகழ்ச்சி என்பதே ஒரு தாயகத்துக்கான ஒரு ஏக்கத்திலிருந்து உருவாகிற ஒரு நிகழ்ச்சியா தான் அமைஞ்சிருக்குது. ஆம், தாயகம் சார்ந்த நினைவுகள், எண்ணங்கள் எங்களுக்கெல்லாம் நாங்கள் அங்க பிறந்து வளரையில. நாங்கள் எல்லாருமே இங்க பிறந்து வளர்ந்த பிள்ளைகள் தான். ஆனால் இருந்துமே எங்களுக்கு தாயகம் சார்ந்த நினைவுகள் எல்லாம் லைக் என்ன மாதிரி ரேடியோக்களாலேயோ இல்லாட்டி டான்ஸ் வகுப்பு, கலை நிகழ்ச்சிகளுக்குள்ளாலேயோ இந்த மாதிரி மக்கள் கூடி சேர்ற இடங்களுக்குள்ள இருந்து தான் ஈழமண்டா என்ன, ஈழ வரலாறுண்டா என்ன, எங்களோட கலை என்ன, எங்களோட கலாச்சாரம் என்னன்னு எங்களால் தெரிஞ்சு கொள்ள முடியுது. ஆனால் அதே இடத்துல நாங்கள் இதுவரைக்கும் போய் வந்த இடங்கள்ல லைக் நாங்கள் வந்து எளிமையாக இருக்க முடியுமா இல்லையான்றது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் நாங்களாக இருக்கணும். ஆனால் எங்களோட ஈழம் சார்ந்த விருப்பங்களுக்கு ஒரு எங்களோட ஈழம் சார்ந்த விருப்பங்களை அரவணைக்கிறதுக்கு ஒரு இடம் எங்களுக்காக நாங்கள் உருவாக்கணும். அதுவும் கலைகளுக்குள்ளால உருவாக்கணும் என்ற ஒரு விருப்பத்தில் நாங்கள் இந்த இடத்த உருவாக்கியிருக்கோம்.
இந்த படைப்பகம் ஊர் போகும் மேகங்கள், நீங்க சொன்னீங்க திவ்யா, சிறு வயதில் கனடிய தமிழ் வானொலி கேட்டு அதில் வந்த ஊர் போகும் மேகங்கள் என்ற மாவீரர்களுக்கான நிகழ்ச்சி கேட்டு உங்களுக்குள் இந்த எண்ணக்கரு உருவானது, இந்த பெயர் உருவானது என்று.
ஓம், நிச்சயமாக.
அந்த வகையில் சில தமிழ் நான் கண்ட தமிழம் போன்ற பல நூல்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஆண்டன் பாலசிங்கம் அவர்களுடைய நூல்கள் கூட இருக்கின்றன.
நிச்சயமாக.
எனவே இந்த தமிழம் பற்றிய தேடல் எங்களுடைய உறவுகளுக்கு உருவாவதற்கும் இளையவர்களுக்கு உருவாவதற்கும் உதவுகிறது.
நிச்சயமாக.
இதை கடந்து கடந்த முறை நீங்கள் செம்மணி என்ற ஒரு பெயரில் ஒரு காட்சிப்படுத்தலை செய்திருந்தீர்கள். பல்லின மக்களும் வந்து பார்வையிட்டிருந்தார்கள். அதை பற்றியும் சொல்ல முடியுமா?
நிச்சயமாக.
படைப்பகத்தினுடைய இன்னொரு செயல்பாடு இல்லையா அது?
படைப்பகத்துடைய செயற்பாடுன்றதை விட நான் அபர்ணாக்காவும் நானும் அதை செய்திருந்தோம். நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ படைப்பகத்துலேயும் செயற்பாட்டாளர்களாக இருக்கிறோம். இது வந்து ஒரு லைக் ஒரு ஆர்கனைசேஷன் இல்லை, இது ஒரு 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 கனவு, அவ்வளோதான். ஆனால் செம்மணி என்ற விஷயம் நாங்கள் ஏன் செய்த நாங்கள்னா, லைக் எங்களோட கம்யூனிட்டியில் நிறைய பேர் இதை பற்றி தெரிஞ்சு கொள்ளணும்னு விருப்பமாக இருந்தவ. சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் அதை பற்றி கதைச்சு கொண்டு இருந்தவ. ஆனால் எங்களுக்கு அதை பற்றின லைக் இன்ஃபர்மேஷன், இளையவர்கள் மட்டுமென்று சொல்ல மாட்டேன், பட் இளையவர்களுக்கு அதை பற்றின இன்ஃபர்மேஷன் அக்சஸ் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
இளையவர்களுக்கு
எனக்கே அதை பற்றி ஊரில் என்ன நடக்குதுன்றது தெரியாமல் இருந்தது. ஆனால் அபர்ணாக்கா வந்து ஒரு ஷீஸ் அ எஜுகேட்டர், அவள் வந்து ஒரு ஆசிரியர். ஆனால் அவள் வந்து நல்லா எளிமையாக எல்லாத்தையும் விளங்கப்படுத்துவாள். ஸோ எங்களோட ஈழ வரலாற்றையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்து, செம்மணியில் என்ன நடந்தது, என்ன நடக்குது, நாங்கள் எப்படி அதை அந்த ஈழத்தில் நடக்கிறதோட நாங்கள் என்கேஜ் பண்ணணும்ன்றது எல்லாத்தையும் எங்களுக்கு நல்ல ஒரு கான்டாக்ட்ஸ் அமைச்சு கொடுத்தார். அண்ட் நான் வந்து ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கேக்க நான் எல்லாரையும் அதை ஒரு ஓவியங்களுக்கு ஊடாக இந்த செம்மணியை பற்றி கதைக்கணுமென்ற ஒரு இடத்தை நான் உருவாக்கி.
படைப்பகத்தினுடைய இப்பொழுது செயற்பாடுகளோட ஓவியத்துக்கு பல்லின மக்களும் வந்து செல்வார்கள்.
நிச்சயம்.
அவர்களுக்குள்ளும் ஒரு பேசுபொருளை உருவாக்கி இருப்பீர்கள்.
யா.
எனவே இது எத்தனை நாட்கள்? டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 20ஆம் தேதி என்று இருந்தது. இப்பொழுது நான் அறிந்தேன் இன்னொரு மாதம் அது நீடிக்கப்பட்டிருக்கிறது என்று.
ஓ, நிச்சயமாக. ஸோ இது வந்து எனக்கு எக்ஸ் இன் ரெசிடென்ஸ்னு சொல்லி ஒரு ரெசிடென்சியோடாகத்தான் எனக்கு ஒரு அவார்ட் மாதிரி கிடைச்சது இந்த இடம். ஸோ அது 20ஆம் தேதி வரைக்கும் கிடைச்சிருந்தது. பட் அவையில் வந்து நாங்கள் செய்கிற விஷயங்களை பார்த்தோன்னே பார்த்து வியந்து சொன்னவே, ஓகே உங்களோட கம்யூனிட்டிக்கு தேவையண்டா நீங்கள் இன்னொரு மாதம் இருங்கோன்னு. அப்போ மேபி நீங்கள் பொங்கலுக்கு திரும்ப ஒரு நிகழ்ச்சியை எதிர்பார்க்கலாம்.
தமிழர் திருநாள், தமிழர்களுடைய திருநாள் மட்டுமல்ல, நன்றி கூறுகின்ற அறுவடை பெருநாள், உழவர் திருநாள், தமிழர்களுடைய புத்தாண்டு தை திருநாளில் நாங்கள் இன்னும் ஒரு கண்காட்சியை எதிர்பார்க்கலாம் என்று சொல்கிறீங்க.
இன்னொரு கண்காட்சி என்றதை விட லைக் எங்களோட தமிழ் மரபுல இருக்கிற இன்ஃபர்மேஷன், லைக் தகவல்கள் இல்லை, லைக் ஞானம், அதை வந்து நாங்கள் வந்து மற்ற கம்யூனிட்டிஸோடையும் ஷேர் பண்ணணும்.
தகவல்கள்.
அது மற்ற கம்யூனிட்டிஸுக்கும் தேவையாக இருக்குது. அது வந்து லைக் அந்த கடந்த பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் எப்படி வாழ்ந்திருப்பார்கள், தமிழர்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு லைக் அறிவியல், விஞ்ஞானம் எல்லாத்தையும் லைக் ஆழமாக தெரிந்தவர்கள்ன்றது எல்லாத்தையும் லைக் நாங்கள் ஆனர் பண்ணி, எப்படி நேச்சரோட வாழ்ந்தவர்கள்ன்றதை ஆனர் பண்ணி செய்யணுமென்று எங்களுக்கு விருப்பம்.
எல்லாத்தையும்
இப்போதைக்கு இருக்கிற எங்களோட எக்ஸிபிஷன் வந்து டெஃபினெட்லி லைக் இந்த லைக் வெதர் லைக் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையாக இருக்கட்டும், இல்லாட்டி அதுக்கு முதல்ல நடந்த காலனைசேஷனாக இருக்கட்டும், பல நூறு ஆண்டுகளாக எங்களோட மக்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துலேயும் நாங்கள் யாரெண்ட மறந்து போக, நாங்கள் யாருன்றதை நாங்கள் மறந்து போகக்கூடாது. எங்களோட வலி மட்டும் நாங்கள் இல்லை, எங்களோட
மீளெழுகை ஒவ்வொரு முறையும் விள விள எழுகிற இனம் இது.
ஆனால் இந்த விழுறது மிளிறது மட்டும் நாங்களா இருக்கக்கூடாது. எங்களோட லைக் ஆளுமை வந்து எங்களுக்கு தெரியணும், ரைட்? ஸோ அந்த ஒரு விருப்பத்தில் தான் நாங்கள் இதை செய்தோம்.
அதோட பூர்வகுடி மக்கள் பலருடைய வருகையும் இங்கே பார்த்திருந்தோம். அப்ப அந்த பூர்வ உலகத்தினுடைய தொன்மை குடிகள் தான் இந்த உலகத்துல வரலாறுகளை, கலாச்சாரங்களை அல்லது பண்பாடுகளை கட்டி காக்கிறவர்கள், அந்த மண்ணுக்கான வரலாறுகளை.
ஓ, நிச்சயமாக.
அப்படி பார்க்கும்போது உலகத்திலேயே தொன்மையான குடி தமிழ் குடி. அந்த வகையில் தமிழ் குடியை நாங்கள் மீட்டு வரும் பொழுது உலகத்தினுடைய அத்தனை தொன்மை குடிக்குமான வரலாறுகளை நாங்கள் மீட்டு வர முடியும்.
நிச்சயமாக, எக்ஸாக்ட்லி. யா.
அதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். நீங்கள்
சொல்லிக் கொடுக்கறதுன்றதை விட நாங்கள் ஒருத்தர் இருந்து ஒருத்தர் பகிர்ந்து கொள்ளும் போது அந்த ஒரு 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 லைக் ஷேர்டு உண்மை வந்து ஒன்று வெளிப்படும்.
பகிர்ந்து கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம். ஆய்வாக இருக்கும். நிச்சயமாக எல்லோரும் பல உண்மைகள், பல உண்மைகள், பல பொதுமைகள் உண்டு.
அந்த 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 பொதுமைகளை அறியறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நம்புறேன்.
ஆய்வாக இருக்கும். எனவே உலகம் முழுவதும் வாழ்கின்ற மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், தொன்மை குடி மக்கள் என்று பார்க்கும் பொழுது வரலாறுகள் ஆய்வு செய்யப்படும் பொழுது பல உண்மைகள் வெளியாகும். நிச்சயமாக உங்களை போன்ற இளையவர்களுடைய ஆய்வுகள் தொடரட்டும். இந்த படைப்பகத்தினுடைய கண்காட்சி வருகின்ற 20ஆம் தேதி வரை
நிச்சயமாக நீடிக்கப்பட்டிருக்கிறது.
உறுதியாக இருக்கும். அதன் பின்பும் தொடர இருக்கின்றீர்கள். தை திருநாளில் ஒரு
தைத்திருநாள் டைம்ல நீங்க ஏதாச்சும் எங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம்.
கண்காட்சி எதிர்பார்க்கலாம்.
ஆனா இப்ப தைப்பொங்கல் வரைக்குமாவது எங்களோட இந்த படைப்பகம் வந்து திறந்திருக்கும்.
இப்பொழுது இந்த இப்போ உங்களுக்கு வர்ற என்றால் என்ன கேளுக்கு என்ன நேரம் வரைக்கும் வரலாம்? என்ன அதாவது என்ன முகவரி?
என்ன முகவரி? நீங்க வந்து 3 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் வரலாம். பிறகு நாங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல தான் கூட இருக்கிறோம். படைப்பகம் PADAIPPAKAM. I know like நாங்க வந்து தமிழாக்கள் நிறைய வரணும்னு எதிர்பார்த்து கொண்டு இருந்தாலும் நாங்கள் பெருசாக ஃபேஸ்புக் அதில் போடையில. பட் எங்களோட கம்யூனிட்டிக்குள்ளால நாங்கள் கேட்டு எங்களோட அப்பா அம்மாவை எங்களோட ஃபேமிலி தான் வேலை எல்லாத்தையும் சொன்னோம்னால் மெல்ல மெல்ல எல்லாரும் வருவினமுண்டு, எங்களுக்கு ஃபிட் பண்ணக்கூடிய அளவுக்காவது வருவினமுண்டு ஒரு விருப்பம் இருக்கும்.
நிச்சயமாக உங்களை போன்ற இளையவர்கள்
வரணும், வந்து இருக்கணும், உங்கள்ட்ட இருந்து கதைகள் நாங்கள் கேட்கணும். அண்ட் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் கதைகள் பரிமாறிக்கொண்டேக்க நிறைய லைக் எங்களுக்கு தேவையான கேள்விகள் நிறைய விடைகள் கிடைக்கும்.
கிடைக்கும்.
வாழ்த்துக்கள், நன்றி. எனவே கேட்டுக்கொண்டிருக்கின்ற உறவுகள் இந்த கண்காட்சியில் இணைந்து கொண்டு பேசுபொருளாக்கப்பட வேண்டும் இந்த விடயங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி உங்களுக்கு.
நன்றி, நன்றி. வணக்கம்.